Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து கதை சொல்லக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி வந்து நான் விக்ரமாதித்தன் கதையிலேருந்து ஒரு கதை சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். விக்ரமாதித்தன் கதை எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ், அதில் கண்டிப்பாக ஒரு மெசேஜும் இருக்கும். விக்ரமாதித்தன் வந்து வேதாளத்தை முதுகில் வந்து சுமந்து போயிட்டுருக்கான். அப்போ வேதாளம் வந்து விக்ரமாதித்தன்ட்ட ஒரு கதை சொல்லுது. விக்ரமாதித்தன்ட்ட அந்த வேதாளம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நாட்டில் வந்து ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுக்கு வந்து அதிசயமான விஷயங்களை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம், ஆசையும் வந்து அதிகம். சரி, நான் இதை வந்து அதிசயமான பொருட்கள், அதிசயமான விஷயங்கள்லாம் நான் கண்டுபிடிக்க போகிறேன், அதனால் இந்த நாட்டை வந்து அமைச்சர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நான் அதை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் மக்கள்கிட்ட வந்து அந்த அந்த காலத்துலலாம் தண்டோரா போட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ ராஜா வந்து அந்த தண்டோரா போட்டு சொல்ல சொல்கிறாரு. ஸோ ஊர் மக்கள்கிட்ட போய் அந்த தண்டோரா போடுறவர் சொல்கிறாரு, பௌர்ணமி அன்று ராஜா கிட்ட வந்து அதிசயமான பொருளெல்லாம் யார் வச்சுருக்கீங்களோ நீங்கள் வந்து காமிக்கலாம். ஸோ எந்த எந்த ரொம்ப அதிசய பொருள் ராஜாவுக்கு வந்து பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து ஆயிரம் பொற்காசுகள் ராஜா கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் தண்டோரா போடுறவன் சொல்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் கேட்குறாங்க. அந்த அரசபையில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வருது, நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. ஸோ முதல்ல ஒரு ஆளை ராஜா வந்து பார்க்குறாரு. ஸோ அவன் சொல்கிறான், ராஜா என்கிட்ட ஒரு அதிசயமான பொருள் ஒன்று இருக்குது, அது வந்து நான் வயலில் வேலை செய்யும்போது எனக்கு கிடச்ச ஒரு கல், பகலையுமே இரவாக மாற்றக்கூடிய சக்தி அந்த கல்லுக்கு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டியை திறக்கிறான். திறந்து அந்த விவசாயி வந்து அந்த கல்லை எடுத்து ராஜாட்ட கொடுக்குறான். ராஜா அந்த கல்லை வாங்கும் பொழுது பகலாக இருந்த அந்த அரண்மனை முழுவதும் அப்படியே இருள் சூழ்ந்து இருட்டாக வந்து ஆயிடுச்சு. ஆஹா, இது ரொம்ப அதிசயமான பொருள் அப்படின்னு சொல்லி ராஜா வந்து அவனுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்து அனுப்புகிறார். அடுத்ததாக ஒருத்தன் வரான். அவன் என்ன சொல்கிறான், என்கிட்ட வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நறுமணம் மிக்க பூ வந்து ஒன்று இருக்குது. நான் வந்து ஏதோ வேலை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது வானத்தில் வந்து ஒரு கந்தர்வன் ஒரு கந்தர்வனும் அவனுடைய கந்தர்வ கன்னி அவளும் வந்து போயிட்டுருந்தா. ஸோ அவள் தலையிலேருந்து ஒரு பூ வந்து பூ விழுந்தது. அந்த பூ வந்து விழுந்து ரொம்ப அந்த அந்த இடமே ரொம்ப நறுமணமாக இருக்கும். அந்த பூ இன்றைக்கி வரைக்கும் வாடாமலேயே இருக்குது. ஸோ இந்த ஒரு அதிசயத்தக்க பொருளை நான் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவன் அந்த பூவை எடுத்து காமிக்கும் பொழுது அந்த பூ வந்து வாடவே இல்லை. அதே மாதிரி அந்த இடமே அவ்வளோ ஒரு நறுமணத்தோடு இருக்குது. சரின்னு ராஜா அதற்கும் ஆயிரம் பொற்காசுகள் வந்து கொடுக்குறார். இப்படி ஒவ்வொருத்தரும் தன்னுடைய தன்னிடத்தில் இருந்த அதிசயமான பொருளை கொடுத்து ராஜாட்டிருந்து ஆயிரம் பொற்காசுகளை வாங்கி கொண்டு போகிறாங்க. அடுத்தது குணசீலன் அப்படின்னு வரான். இந்த ராஜா பேர் சத்யன். ஸோ இந்த குணசீலன் அப்படிங்கிறவ அந்த ஒரு ஒரு இளைஞன் வந்து வரான். வந்துட்டு ராஜா கிட்ட சொல்கிறான், நான் இந்த அரண்மனையில் பார்த்த ஒரு அதிசயம் அப்படின்னு. அரண்மனையில் என்ன அதிசயம் இருக்குன்னு ராஜா கேட்குறார். ஆமாம், இங்கே லஞ்சம் வாயில் அப்படின்னு ஒரு வாயில் இருக்குது, அதாவது கேட். அப்படி என்ன ஒரு லஞ்ச வாயில்னு இருக்குது அப்படின்னு ராஜா ரொம்ப பசல்டாக வந்து கேட்குறார். அப்போது அந்த குணசீலன் வந்து சொல்கிறார், இந்த அரண்மனையில் நீங்கள் வந்து ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இது உள்ளே விடுறதுக்கே அந்த கேட் கீப்பர்ஸ், அந்த ல அந்த வாயில் காப்பாளர்கள் வந்து பத்து பொற்காசுகள் அவங்க வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி உள்ள பொற்காசுகள் கொடுத்தாலும் வெளியில் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு போகணும், உள்ளே வர்றதுக்கும் அவங்களுக்கு காசு கொடுத்துட்டு தான் வரணும். இப்படிப்பட்ட ஒரு லஞ்ச வாயிலை நான் அதிசயமாக இந்த அரண்மனையில் நான் பார்க்குறேன் அப்படின்னு உடனே ராஜாவுக்கு ரொம்ப வெட்கப்படுகிறார். ஐயையோ, நம்ம வந்து தவறு செய்து விட்டோமேன்னு. ஸோ இந்த வேதாளம் வந்து விக்ரமாதித்தனை கேட்குது, விக்ரமாதித்தா, இந்த முதல் ரெண்டு பேருக்கும் அரசன் வந்து பொற்காசுகள் கொடுத்தாரே அது கரெக்டாக? குணசீலனுக்கு என்ன பண்ணார்னா பொற்காசுகள் கொடுக்கவில்லை, தன் கழுத்தில் இருந்த முத்து மாலையை அவனுக்கு அணிவித்து அவனை வந்து அமைச்சராக நியமிக்கிறார். ஸோ இது ஏன் அப்படின்னு சொல்லி வேதாளம் கேட்க விக்ரமாதித்தன் கூறுகிறார், முதல் ரெண்டு பேருக்கும் கொடுத்தது கரெக்டு தான், அவங்க ஒரு அதிசய பொருளை காமிக்கிறாங்க, அவங்களுக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுத்தார். ஆனால் குணசீலனுக்கு என்ன பண்ணுறார், முத்து மாலை, தன் கழுத்தில் இருந்த முத்து மாலையை அவர் அணிவிக்கிறார். ஸோ அது வந்து என்னென்னா, தான் வந்து இருந்த ஒரு ஒரு இருளாக இருந்த தன் மனதை வந்து அந்த குணசீலன் திறக்கிறான். ஒரு ராஜா வந்து நாட்டை பார்க்கணும். அப்போ நாட்டு மக்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ராஜா நாட்டை கவனிக்கலை, அமைச்சரிடத்தில் தான் அவர் நாட்டை கொடுக்கிறார். ஸோ நம்ம ஒரு வீட்டில் ஒரு தலைவனோ தலைவியோ வீட்டை பொறுப்பாக பார்க்கணும். அந்த வீட்டு பொறுப்பை விட்டு விட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் அப்படின்னு போனாங்கன்னா அந்த வீடு வந்து சின்ன பின்னமாயிடும். இது வந்து நமக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மிகவும் பொருந்தக்கூடிய ஒரு கதைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்க பொறுப்பாக ஒரு கணவனை பார்க்கறது, பிள்ளைங்களை பார்க்கறது, சமைக்கிறது, இப்படிப்பட்ட வேலைகளை அவங்க செய்து வீட்டை பார்த்தாங்கனாலே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து சிதறி போக மாட்டார்கள். எப்போ வந்து அந்த வீட்டினுடைய தலைவி, அந்த வீட்டினுடைய இருக்கக்கூடிய பெண்ணானவள் அந்த வீட்டை கவனிக்காமல் போகிறாங்களோ அந்த வீட்டில் இருக்கிறவங்க சிதறி போகிறது தான். அது இன்றைக்கி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய நடக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த விக்ரமாதித்தன் கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள், நீ என்ன பொறுப்பில் இருக்கியோ அந்த பொறுப்பை நீ கரெக்டாக பண்ணாலே போதும். அதை விட்டுட்டு நான் ஒன்று தனியாக நான் போய் தேட போகிறேன், இல்லை நான் தனியாக போய் ஒன்று பண்ண போகிறேன் அப்படிங்கும் பொழுது இந்த பொறுப்பிலிருந்து விலகி சென்றால் நமக்கு ஆபத்தே காத்திருக்கிறது. ஸோ இதைத்தான் குணசீலன் வந்து அந்த ராஜா சத்யன் அப்படிங்கிற ராஜாவுக்கு அவன் தெளிவுபடுத்துகிறான். நீ ஒரு நாட்டினுடைய ராஜா, நீ மக்களை பார்க்கணும். ஸோ மக்கள் வந்து நீ இல்லை, நான் எதையோ தேடி போகிறேன் அப்படிங்கும் பொழுது மக்கள் வந்து உன்னை ஏமாற்றுவார்கள். இங்கே வந்து தவறுகளும் அதிகம் நடக்கும். ஸோ தண்டிக்க வேண்டிய அந்த அரசனே வந்து கண்டுக்கலை அப்படிங்கும் பொழுது மக்களுக்கு வந்து பயமும் இருக்காது. ஸோ இந்த கதையின் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நாம் ஒரு பொறுப்பை வகுக்கும் பொழுது ஒரு பொறுப்பை நம்ம கையில் எடுத்துக்கிட்டோம்னா அந்த பொறுப்பினுடைய உணர்வோடு நம்ம அந்த வேலையை வந்து செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நமக்கு கண்டிப்பாக ஒரு நமக்கிட்ட வேலை பண்ணுறவங்களும் பய அந்த பயத்தோடு அவங்க இருப்பாங்க. நம்மளும் ஒரு பொறுப்பில் ஒரு அதிகாரத்தில் இருக்கும்போது அந்த வேலையை வந்து கரெக்டாக கவனமாக செய்வோம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அழகான ஒரு கதை, அதுவும் இந்த காலத்திற்கு ஏற்றாற்போல் ஒரு விக்ரமாதித்தன் கதையை நம்ம பார்த்தோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.